17 வயது சிறுவன் மதுபோதையில் காரை ஓட்டி விபத்தை ஏற்படுத்தி அதில் இருவர் உயிரிழந்த சம்பவத்தில் அந்த சிறுவனை போதை பற்றி கட்டுரை எழுத சொல்லி நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியது கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் என்ன நடந்தது? இதன் தற்போதைய அப்டேட் என்ன? மகாராஷ்டிர மாநிலம் புனேவின் பிரபல கட்டுமான தொழிலதிபர்தான் விஷால் அகர்வால். இவரது 17 வயது மகன் புனேவில் கடந்த சனிக்கிழமை இரவு கல்யாணி நகரில் உள்ள ஒரு பப்பில் அளவுக்கு அதிகமாக மது அருந்தியுள்ளார். இதன் பின்னர் மது போதையில் Porsche என்ற சொகுசு ஸ்போர்ட்ஸ் காரை அதிவேகமாக ஓட்டி வந்துள்ளார். அப்போது கோரோகன் பூங்கா அருகே கார் 200 கிலோமீட்டர் வேகத்தில் தறிகெட்டு ஓடியதாக சொல்லப்படுகிறது. அப்போது முன்னால் சென்று கொண்டிருந்த தம்பதியர் மீது கார் படுவேகமாக மோதியுள்ளது. இதில் தூக்கி வீசப்பட்ட அந்த தம்பதிகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். அதன் பிறகு கார் சாலையில் இருந்த தடுப்பு ஒன்றில் மோதி நின்றுள்ளது. இதற்கிடையே காரிலிருந்து வெளியே வந்த அந்த சிறுவனை அங்கிருந்தவர்கள் பிடித்து தாக்கிய வீடியோக்கள் இணையத்தில் வெளியாகியுள்ளது. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்கள் அனீஷ் அவதியா மற்றும் அஸ்வினி கோஸ்தா என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. மேலும் அந்த கார் மணிக்கு சுமார் 200 முதல் 240 கிலோமீட்டர் வேகத்தில் வந்ததாக விபத்தை நேரில் பார்த்தவர்கள் கூறியுள்ளனர். இந்த விபத்து தொடர்பாக மைனர் சிறுவன் உள்பட 3 பேரை அதிகாரிகள் கைது செய்தனர். இருப்பினும் காரை ஓட்டி வந்த தொழிலதிபரின் மகனுக்கு வெறும் 14 மணி நேரத்தில் ஜாமீன் கிடைத்துள்ளது மக்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ஜாமீன் விசாரணையின் போது என்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டது என்பது குறித்த தகவல்கள் அறிவிக்கப்படவில்லை என்ற போதிலும் ஜாமீனை மறுக்கும் அளவுக்கு குற்றம் தீவிரமானதாக இல்லை என்று கருதி நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதாக போலீஸ் அதிகாரிகள் கூறியுள்ளனர். விபத்து நடந்த 14 மணி நேரத்திற்குள் அந்த சிறுவனுக்கு ஜாமீன் வழங்கப்பட்ட நிலையில் அப்போது அந்த சிறுவனுக்கு பல்வேறு நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டுள்ளன. 15 நாட்கள் போக்குவரத்து போலீசாருடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்பது முதல் நிபந்தனை. மேலும் மனநல மதிப்பீடு மற்றும் சிகிச்சைக்கு செல்ல வேண்டும் என்றும், சாலை விபத்துகள் மற்றும் தீர்வு என்ற தலைப்பில் 300 வார்த்தைகள் கொண்ட கட்டுரை எழுத வேண்டும் என்றும் நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் போதை ஒழிப்பு மையத்தில் சேர வேண்டும் மற்றும் போக்குவரத்து விதிகளை படித்து இது தொடர்பாக சிறார் வாரியத்திடம் விளக்க வேண்டும் என்றும் நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது.
கடைசியாக வரும் காலத்தில் விபத்து ஏற்படுவதை பார்த்தால் அதில் சிக்கியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதும் ஒரு நிபந்தனையாக விதிக்கப்பட்டுள்ளது. விபத்தை ஏற்படுத்திய சிறுவனுக்கு 14 மணி நேரத்தில் ஜாமீன் வழங்கப்பட்டதை அடுத்து இந்த விவகாரம் நாடு முழுவதும் புயலை கிளப்பிய நிலையில் தற்போது சிறுவனின் தந்தை அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் சிறுவனுக்கு மது வழங்கிய மதுபான கூடத்தின் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் உறுதியளித்துள்ளனர்.